வர்ணமயமான உலகம் எங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்ற பிற்போக்குத்தனத்தை முறியடித்து வண்ணமயமான உலகம் யாவருக்கும் சொந்தம் என்னும் பகுத்தறிவோடு தொடங்குகிறேன். அவைக்கு வணக்கம். முனைவர் திருமா நன்னம்பிக்கை முனை. எல்லா பக்கமும் இருட்டு, வகை வகையா உருட்டு, தோழர் அணியெல்லாம் திரட்டு, அடிமைத்தனத்தை விரட்டு சொன்னாரு திருமா, வந்தாரு சீற்றமா. கல்லான கடவுளுக்கு பிரசவத்தை பார்த்தாங்க, கல்லான கடவுளுக்கு பிரசவத்தை பார்த்தாங்க, காலடியில் கூட கர்ப்பப்பைய வச்சாங்க, மனு தர்ம சாஸ்திரத்தை அணுவணுவா விதைச்சாங்க, எல்லாமே தீட்டுன்னு தீ மூட்டி வச்சாங்க. சாதி என்னும் சாக்கடையில் அனுதினமும் குளிச்சாங்க, கூறுகட்ட மனுஷங்க மூட நம்பிக்கையில் மிதந்தாங்க. இதையெல்லாம் எதிர்க்க திருமாதான் வந்தாரு, அவர் நன்னம்பிக்கை முனை பாமரனின் துணை. மார்புக்கு வரி போட்டான், மார்புக்கு வரி போட்டான், மேலாடைக்கு தடை போட்டான். பிறக்கையில அப்பனுக்கும் பின்னால புருஷனுக்கும் முதுமையில புள்ளைக்கும் பொட்ட புள்ள அடிமையின்னு அறவேக்காடு எழுதி வச்சான். எங்களை எங்க படிக்க வச்சான், பாவி பையன் வீட்டுக்குள்ள முடக்கி வச்சான். புருஷன் செத்தா மொட்டை அடிச்சு விதவைன்னு பொட்டை அழிச்சி தீயில கருக வச்சான். வித்தக்காரன் தீண்டாமைய வளர விட்டான். பெண் விடுதலை வேணும்னு திருமாதான் சொன்னாரு, அவர் நன்னம்பிக்கை முனை பெண்களுக்கு துணை. கொப்பளங்கள் பூத்திருக்கும் முதுகு தோட்டம் பாரடி, கொப்பளங்கள் பூத்திருக்கும் முதுகு தோட்டம் பாரடி, கையெல்லாம் பொத்திருக்கும் வயிறோ பசிச்சிருக்கும். மாடா உழைச்சாலும் ஊதியம் எங்க கிடைச்சிருக்கும், தப்பிக்க பார்த்தாலே தலை துண்டாகி விழுந்திருக்கும். கொத்தடிமையா கொஞ்ச காலம் கொத்து கொத்தா மடிந்திருக்கும், கொத்தடிமையா கொஞ்ச காலம் கொத்து கொத்தா மடிந்திருக்கும். உழைப்பாளர் வர்க்கம் என்று ஊரே சொல்லும், உழைப்புக்குள்ள சாதிய அடைச்சி வைக்கும். குலத்தொழிலே பெருமைன்னு உபதேசம் சொல்லும், குலத்தொழிலே பெருமைன்னு உபதேசம் சொல்லும். உனக்கான வேலைன்னு பட்டத்தை கொடுக்கும். இதையெல்லாம் போக்க திருமாதான் வந்தாரு, நன்னம்பிக்கை முனை அவர் பாட்டாளிக்கு துணை. தமிழ் தேசியம் இருக்கட்டும், தமிழ் தேசியம் இருக்கட்டும், அதுல சாதி மட்டும் ஒழியட்டும். எல்லாரும் வாழுமிடம் தமிழ்நாடு, எல்லாரும் வாழுமிடம் தமிழ்நாடு, யாவரும் கேளிர் நம்ம பண்பாடு சொன்னாரு அவரு நம்ம எழுச்சி தலைவர். சிறுபான்மைக்கு ஒண்ணுன்னா சிறுத்தையெல்லாம் சீரும், சிறுபான்மைக்கு ஒண்ணுன்னா சிறுத்தையெல்லாம் சீரும், சமூக மாற்றத்திற்கு நாளும் அணி சேரும். பாமரரு வீட்டிலையும் பாமரரு வீட்டிலையும் பானையெல்லாம் சோறு இருக்கும், கஷ்டப்பட்ட புள்ளையும் கல்லூரி முடிச்சிருக்கும். கூணு கும்பிடு போட்ட மக்க கூணு கும்பிடு போட்ட மக்க கூலிங் கிளாஸ் போட்டு இருக்கும். மனு தர்மம் அழிஞ்சி இங்க மனித நேயம் மலர்ந்திருக்கும்.
அம்பேத்கரும் பெரியாரும் வளர்த்து விட்ட புள்ள, அம்பேத்கரும் பெரியாரும் வளர்த்து விட்ட புள்ள, திருமானவர் பேரை சொல்ல புரட்சி பொங்குது எனக்குள்ள, திருமா நன்னம்பிக்கை முனை முனைவர். நன்றி.